மனசு விட்டுறாதீங்க சம்பந்தி பொண்ண கொடுத்து பொண்ண எடுத்து ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே நேரத்தில் முடிச்சிடலாம்னு ரெண்டு பேருமே ஆசைப்பட்டோம் அது கொடுப்பனை இல்லாம போச்சு இங்க பாருங்க என் பொண்ணு ரெடியா இருக்கிறா உங்க பையனும் ரெடியா இருக்கிறான் முகூர்த்த நேரம் தப்புறதுக்குள்ள இந்த கல்யாணத்தையாவது நடத்தி போடலாம் அதெல்லாம் முடியாது சார் என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டாம உங்க மகன் எழுந்திரிச்சு போயிட்டாரு அவர் தங்கச்சி கழுத்துல மட்டும் நான் தாலி கட்டணுமா குமார் நீங்க சும்மா நீங்க போய் உங்க பிள்ளைய தேடி கண்டுபிடிச்சு அழைச்சிட்டு வாங்க கல்யாணத்தை அப்புறம் பாத்துக்கலாம் ஐயோ நடந்து நேரத்துல என்னென்னுவோ நடங்குது நீ பாருங்க எப்படியா தேடி புடிச்சி அந்த குழந்தைய கொண்டு வந்துருங்க ஆமா பச்சை குழந்தைய திருவிழா கூடத்துல காணா போச்சு தேடி புடிச்சு கொண்டு வர்றேன் யாரு கிடைவா ஐயோ கேப்பயும் மூர்த்த நேரத்துல இருந்து ஓடி போயிருக்கான் அவன் யாரு எடுத்துக்கிட்டு இங்க போனா நேரம்னு யாரு கண்டாம்

வேலைக்கு போகலாம்னு பீகாம் படிச்சாரு பேங்க்லையும் வேலை கிடைக்கல கடைசியில் வேற வழி இல்லாம இங்க வந்து எந்த மணிப்படி அழுதுட்டு இருக்காரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் பாருங்க கல்யாண கோலத்துல வந்து நிக்கிறீங்க உங்களுக்கு என்ன கஷ்டமோ பாவம் யாரு கண்டா

அதாவது திராட்சை இருக்கு முந்திரி இருக்கு சர்க்கரை இருக்கு சேமியா இருக்கு இந்த நாளுமே தனித்தனியா ருசியா தான் இருக்கு அது வேற ஆனா இந்த நாளையும் ஒன்னா சேர்த்து பாயசம் ஆக்கும்போது அதனுடைய டேஸ்டே தனி அத்தினி சித்தினி பத்மினி சங்கனி இந்த நாலு ஜாதியை மிக்ஸ் பண்ணி கதம்பமா ஒரு பர்சனாலிட்டியான ஃபிகர் நான் தேட போறேன் அதுக்கப்புறம் தான் என்னுடைய கல்யாணம் சத்தியமா இந்த ஜென்மத்துல உனக்கு அப்படி ஒரு பொண்ணே கிடைக்கப் போறது இல்ல கிடைச்சிருச்சு இப்ப நான் நேரம் மதன் வீட்டுல இருந்தா வரேன் அவங்க அப்பா உனக்கு நிச்சயதார்த்த முடிவு பண்ணிட்டார் என்னடா சொல்ற பொண்ணு நான் பார்க்கல அதுக்குள்ள நிச்சயதார்த்த எப்படி முடிவாகும் அதெல்லாம் எனக்கு தெரியாது மதன் உங்க வீட்டுக்கு போயிருந்தேன் இந்த பொண்ணோட போட்டோ காமிச்சாலும் உங்க அப்பா கொடுத்த இருங்கடா அவசரப்படாதீங்க மதனோட கனவு கண்ணி அழகு ராணி அபூர்வ சுந்தரி இதான் பாருங்கடா சார் கண்ணாடி போட்டுக்கிற ஆளை எடுக்க மாட்டாங்களா சார் என்ன மேம் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்க சார் மேட் சார் அது கருப்பு போர்டு இருக்கு அதில் இருக்கிற எழுத்தப்படி உக்காந்து படி சார் ஐ மே பிகம் கிராஜுவேட் பரவாயில்ல போடப்படி சார் ஐ நோ ஆல் லாங்குவேஜஸ் தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் துளு முதல்ல போடப்படி மேன் படிக்கணும் இரண்டாவது லைன்ல மூணாவது எழுத்து என்னது

ஆ இத பாருங்க அடுத்த வருஷம் இன்னர்துக்கலா என்ற வேறே மடில வந்து ஒன்னு கடிக்கணும் இது என்ற வயங்கட்டே சொல்லு